அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நாம் ஒருத்தருடைய ஜாதகத்துல சூரிய பகவானோட ராகு பகவான் சேர்ந்திருந்தா எந்த மாதிரியான பலன்களை தருவார், என்னென்ன மாதிரி வேலைகள் எல்லாம் செய்வார் அப்படிங்கிறத பார்க்கலாங்களா? ராகு அப்படின்னா சந்திர பகவானுடைய நிழல் தான் ராகு, சரிங்களா? சூரியன், ராகு, பூமி மூணு ஒரே நேர்கோட்டில் வருகிற போது அந்த சந்திர பகவான் இருக்காரு இல்லைங்களா, சூரியனுடைய ஒளி மறைச்சிருவார். அப்ப சந்திரனுடைய நிழல் பூமியில விழும். அப்பதான் இருட்டு மாதிரி ஆயிருது இல்லைங்களா நம்ம பூமி. அந்த இருட்டு தான் அந்த சந்திரனுடைய நிழல் தான் ராகு, சரிங்களா? அதே மாதிரி சூரியன் சந்திரன் பூமி மாதிரி சூரியன் பூமி சந்திரன் நடுவுல பூமி நடுவுல சந்திரன் இருந்தா சூரியனை மறைக்கிறப்போ அது சூரிய கிரகணம். நடுவுல பூமி இருந்து அந்த பூமியோட நிழல் சந்திரன் மேல விழுகும், அதுதான் சந்திர கிரகணம், அதுதான் கேது, சரிங்களா? அப்போ சந்திரனுடைய நிழல் ராகு, பூமியுடைய நிழல் கேது, சரிங்களா? ஆனா இந்த ரெண்டு நிழல்களுக்கு தான் ஆண்டவன் அதிகாரத்தை அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறார் இல்லைங்களா? எந்த கிரகத்தினுடைய வேலையும் இந்த ரெண்டு நிழல் அமைப்பு கிட்ட இந்த மாய கிரகங்கள்ட்ட எடுபடுறதில்லை இல்லைங்களா? எல்லா கிரகங்களும் இந்த ராகு கேதுக்கு முன்னாடி சக்தி இல்லாமல் தங்களுடைய இந்த வலிமை இழந்து விடுகிறது பார்த்தீங்களா? எப்பேற்பட்ட இந்த இறைவனுடைய சூட்சும வேலைன்னு பாருங்க. இதுல அவ்வளவு வலிமை வாய்ந்த சக்தி வாய்ந்த கிரகங்கள் ஆண்டவனால் படைக்கப்பட்டிருக்கிற இந்த ராகு கேது. சரி, இந்த ராகு சூரியனோட சேரும்போது என்ன பண்ணுவார்? சூரியனுடைய எல்லா தன்மைகளையும் கெடுப்பார். எல்லா தன்மைகள்லையும் மாறுபாடான செயல்பாட்டை ஏற்படுத்தி விட்டுவார். ஏருக்கு மாற எதிர்புதிர்மா செய்ய வச்சுருவார். இப்போ சூரியனுக்கு இன்னும் இருக்கிற தன்மைகள் அது எந்த தன்மைகளா இருந்தாலும் சரிங்க, உயிர்காரத்துவம் இருக்குது, பொருட்காரகத்துவம், எல்லா காரகத்துவங்களையும் எல்லா தன்மைகளையும் ராகு பாதிப்படை செய்வார். இப்போ சூரியனை பொறுத்தளவு நம்ம உயிர்காரத்துவம்னா எந்த அமைப்பு எடுப்பாங்க? ஜோதிடம் சொல்லுவது என்ன? அப்பா இல்லைங்களா? சூரியன்னா தந்தை. அந்த தந்தையினுடைய எல்லா வகையான நிலைகளையும் இந்த சூரியன் ராகு சேர்க்கை பாதிப்படைச்சு இந்த ராகு அந்த வேலை பண்ணி விட்டுருவார். இப்போ இந்த ராகு சூரியனோடு இருக்கிற ஜாதகர் பிறந்ததையுமே அந்த ராகு சூரியன் கிரகச்சேர்க்கை இருக்கிற ஜாதகர் பிறக்கிற வரை அந்த அவருடைய தந்தை இருக்கிற நிலை வேற இருக்கு. அது வரைக்கும் அவருடைய அப்பாவுடைய நிலை வேற. ஆனா இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த தந்தையினுடைய நிலை அப்படியே தலைகளாக மாறிவிடும். எப்படி மாறிடுங்க? மிகப்பெரிய வீழ்ச்சியை சந்திச்சுவார், மிகப்பெரிய வீழ்ச்சி தாழ்ச்சியை சந்திச்சுவார். இருக்கிற நிலையிலிருந்து கீழே தாழ்ந்து போயிடுவார். பொருளாதாரத்துல கடுமையான அடி வாங்குவார், கஷ்டப்படுவார், குடும்பத்துல கஷ்டம் தலைவு.
இந்த ஜாதகர் பிறந்ததுக்கு அப்புறம் தந்தை துன்பங்கள், மனவேதனைகள், குடும்பத்துல சங்கடங்கள், சச்சரவுகள், இது எல்லாத்தையும் அந்த ராகு தந்தை ஸ்தானாதிபதி, தந்தை காரகரான சூரியனுக்கு கொடுப்பார். ஜாதகருடைய அப்பாவுக்கு எடுப்பார். சுத்தி சுத்தி கடன் வாங்குவார். கடனை கட்ட முடியாத அளவுக்கு அவமானங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு கடன்காரனா அந்த தந்தையை மாத்திடுவார். அவருடைய எந்த நிலையில் இருக்கிறாரோ அந்த நிலையிலிருந்து அவர் இறங்க வச்சிருவார் ராகு. எந்த நிலையில ஜாதகர் பிறக்கறதுக்கு முதல் இருந்தாரோ அவங்க அப்பா, அந்த நிலையிலிருந்து ஒரு இறக்கத்தை கொடுத்து அவருக்கு பொருளாதார பிரச்சனை கொடுத்து இழப்பு கொடுத்து கடன் வாங்க வச்சிருவார், கடன்காரனாக்கி. அதோட ஜாதகருடைய அப்பா அம்மாவுக்கும் பிரச்சனைகளையும் கருத்து வேறுபாட்டை சண்டை சச்சரவு உருவாக்கிடுவார். குடும்பத்துக்குள்ளேயும் சண்டை சச்சரவு வந்து. இது மட்டும் இல்லைங்க, சில நேரங்கள்ல தாயும் தந்தையும் பிரியக்கூடிய நிலையும் ஏற்படலாம். இன்னும் சொல்ல போனா, இதை விட சொல்ல போனா, ஜாதகருடைய அப்பா வேறொரு துணையோடு, துணையோ இணையோ மனையோ ஏதோ ஒரு இணை இல்லைங்களா, அந்த மாதிரி நிலைமைக்கும் ராகு தள்ளி விட்டுருவார். பெரும்பாலும் இருதார அமைப்பு கொடுத்துருவார் ஜாதகருடைய அப்பாவுக்கு. ஜாதகருடைய அப்பாவுக்கு அதாவது அந்த தந்தை காரகத்துவத்தை எந்த அளவிற்கு பாதிப்புகளை களங்கத்தை ஏற்படுத்துவார், அந்த அளவுக்கு களங்கத்தை ஏற்படுத்துவார். கடுமையான பலவீனத்தை ஜாதகருடைய அப்பாவுக்கு கொடுத்துருவார். பொருளாதாரத்தை கொடுத்துருவார், பேரை கெடுத்துருவார். சொல்ல போனா சில நேரத்துல எங்காவது வீட்டு விட்டு கண்காணாம இடத்துக்கு போனாலும் போகலாம், சரிங்களா? அல்லது தொழில் ரீதியா கூட, வேலை ரீதியா, ஏதாவது வியாபார ரீதியா எங்காவது வெளியே போயிடலாம். எப்பவாவது அதிசயமா வர மாதிரியும் இருக்கலாம், அல்லது அப்படியே வராமையும் போகலாம், சரிங்களா? பொதுவாக ராகு சூரிய பகவானோடு சேர்கிற போது உயிர்காரகத்துவம் என்கிற அந்த தந்தைக்கு, அப்பாவுக்கு அந்த தன்மையை ஏதாவது ஒரு வகையில பாதிப்படை செய்து தந்தைக்கு மன அழுத்தம், மன கஷ்டம், பொருளாதார கஷ்டம், கேவலம், அவமானம், துன்பத்தை இந்த ராகு சூரியனோடு இருக்கிற போது அந்த ஜாதகன் தந்தைக்கு ஏற்படுத்தி விடுவார், சரிங்களா? இது உயிர்காரத்து ரீதியான பாதிப்புகள், சரிங்களா? இதுல இன்னொன்னு பாருங்க, அப்பாவை பலவீனப்படுத்தி விட்டுருவாரு ராகு, தந்தையை பலவீனப்படுத்தி விட்டுருவாரு, தாத்தாவுக்கு பவரை கொடுத்துருவார். ஏன்னா ராகு வந்து தந்தையோட அப்பா தாத்தாவை குறிக்கிறது, அதாவது பையனுடைய தாத்தாவை, அப்பாவுடைய அப்பாவை குறிக்கிறது. அவங்களுக்கு வந்து அவங்க இருந்தாங்கன்னு வைங்க, தாத்தா இருந்தா அவங்களுக்கு ஒரு நல்ல பலத்தை கொடுத்துருவாரு, அப்பாவை பலவீனப்படுத்தி விட்டுருவாரு, சரிங்களா? இது உயிர்காரத்துவ சம்பந்தமான ராகு எடுக்கக்கூடிய தரக்கூடிய நிலைகள், செயல்கள், சரிங்களா? சரி, பொருட்காரகத்துவம். பொருட்காரகத்துவம் அப்படின்னு மட்டும் சூரியன்னா மிக முக்கியமா, அதுதான் மிக முக்கியம். எதுங்க? அரசாங்கம், அரசியல், நிர்வாகத்திறன், சரிங்களா? அப்புறம் பாரம்பரிய தொழில், இதெல்லாம் சூரியனுக்குள்ள வரும். மிக மிக முக்கியமானது அரசாங்கம், அரசியல், நிர்வாக திறன். இந்த மூணை அடிச்சு துவைச்சு காய போட்டு துவம்சம் பண்ணி தொங்குட்டுருவார் ராகு. அரசாங்க வேலை ஜாதகருக்கு கேள்விக்குறியாയി.
அரசியல் அதுவும் கேள்விக்குரிய, அரசியல் ஈடுபாடு கேள்விக்குறியாയി. மீறி அரசியல் ஈடுபட்டா வெட்டி அரசியல்வாதியா இருக்கலாம். வெட்டி அரசியல்வாதி. எம்புருஷன் கச்சேரிக்கு போறோன்னு ஒரு பழமொழி இருக்குது இல்லைங்களா? அந்த மாதிரி எது ஒண்ணும் இருக்காது. ஜாதகருக்கும் அந்த அரசியல்னால இருக்காது, ஜாதகர்னாலே அரசியலுக்கும் ஒண்ணு இருக்காது, மக்களுக்கு ஒண்ணும் இருக்காது. நானும் ஒரு அரசியல்வாதின்னு சொல்லிட்டு தெரியலாம். இந்த வடிவேலு ஒரு படத்துல சொல்லுவார் இல்லைங்களா, நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன், நானும் ஜெயிலுக்கு போறேன். அந்த மாதிரி நானும் அரசியல்வாதி, நானும் அரசியல்வாதி, நானும் அரசியல்வாதி அப்படின்னு சொல்லிட்டு திரியிற மாதிரி அரசியல்வாதியை தீர்ப்பார தவிர எந்த விதமான ஒரு அதிகாரம், ஒரு பவரு, எந்த ஒரு மதிப்பு ஒண்ணுமே இருக்காது. வெட்டி சில வடிவேல் கூட சில வெட்டி அரசியல்வாதி வருவார்கள், அந்த மாதிரி வெட்டி அரசியல்வாதியா திரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி இந்த ராகு சூரியனோடு சேர்ந்து இருக்கிற போது அந்த ஜாதகத்துக்கு தந்துடும். நீங்க அரசியல் அரசாங்கம் எடுத்தீங்கன்னா அது என்னங்க, மக்கள் வேலை, மக்களுக்கு செய்யக்கூடிய பணி இல்லைங்களா? மக்கள் வந்து வரி பணத்தை கொடுக்குறாங்க. அந்த மக்கள் வரிப்பணத்தை கொடுக்குற அந்த மக்கள் அவங்களுக்கு ஒரு பிரதிநிதி தேர்ந்தெடுக்கிறாங்க. அது கவுன்சிலரோ, எம்எல்ஏவோ, மந்திரி, எல்லாருமே மக்கள் பிரதிநிதிகள் இல்லைங்களா? அந்த மக்கள் பிரதிநிதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க வந்து இந்த மக்களுக்கு இன்னென்ன திட்டம், வளர்ச்சி திட்டம், நலத்திட்டம், இப்படி திட்டத்தை உருவாக்குறது இந்த அரசியல்வாதிகள் சரிங்களா? திட்டத்தை உருவாக்கி அதுக்கு இவ்வளவு பணம்னு ஒதுக்குறது அரசியல்வாதிகள். அந்த திட்டத்தை பணத்தை செலவு பண்ணி செய்யறது, செயல்படுத்துறது அரசாங்க அதிகாரிகள், அலுவலர்கள், அரசாங்க ஊழியர்கள் இல்லைங்களா? இந்த அரசியல்வாதிகள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டு திட்டத்தை உருவாக்குறாங்க. அரசாங்கம் வந்து திட்டத்தை செயல்படுது, அரசு ஊழியர்கள், அரசு அதிகாரிகள் சரிங்களா? அப்போ அரசாங்கத்தில் இருக்கிற அதிகாரிகள், ஊழியர்கள், அலுவலர்களாக இருந்தாலும் சரி, இந்த அரசியல் இருக்கக்கூடிய எந்த பதவியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, அது எந்த அளவிற்கான பதவியில் இருப்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே அரசாங்கத்திற்கும் அரசியலுக்கும் நிர்வாக திறன்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? மிக முக்கியமானது நிர்வாகத்திறன் இல்லைங்களா? நிர்வாகத்திறன் இல்லாம ஒரு பதவியை நம்ம சிறப்பாக நடத்த முடியுமா? யாரா இருந்தாலும் நடத்த முடியுமா? ஒரு அரசியல் கட்சியை நடத்துறதுனாலே, ஒரு அரசியல் கட்சி ஒரு பதவிக்கு வர்றதுனாலே அந்த பதவியை செயல்படுத்தக்கூடிய அந்த பதவியிலிருந்து அந்த பணிகளை செய்வதற்குன்னு ஒரு நிர்வாகத்திறன் ஜாதகருக்கு இருக்கணும் இல்லைங்களா? எந்த ஒரு மனிதனுக்கும் இருக்கணும், அது ஆம்பளையா இருக்கு பொம்பளையா இருக்கு. அரசியலுக்கு வந்துட்டாங்கன்னா நிர்வாகத்திறன் வேணும். பதவியில், அரசியல் கட்சி பதவியில் இருந்தாலும் சரி, அல்லது மக்கள் பிரதிநிதியா இருந்தாலும் சரி, அல்லது அரசாங்கத்துல வந்து வேலை வாய்ப்புக்கு வந்து எந்த வேலையா இருந்தாலும், அரசாங்கத்துல எந்த அதிகாரியா இருந்தாலும் நிர்வாகத்திறங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் இல்லைங்களா? அந்த நிர்வாகத்திறனுக்கு காரணம் சூரிய பகவான் தான். சுத்தமா ஜாதகருக்கு நிர்வாகத்திறன் இல்லாம ராகு பகவான் பண்ணி போடுவார். நிர்வாகத்திறன் இல்லாம பண்ணி போடுவார். அவர் எந்த துறையில் ஈடுபட்டாலும் சரி, நிர்வாகத்திறன்கிறத ஜாதகருக்கு இல்லாத அளவுக்கு நிர்வாகத்திறன் குறைபாடை, நிர்வாகத்திறன் அற்றவராக இந்த ராகு சூரியனோட சேர்ந்து சேர்றப்போ ஜாதகருக்கு அப்படி பண்ணி விட்டுருவார் சரிங்களா? அதோட இன்னொரு வேடிக்கையான விஷயம் என்ன தெரியுங்களா? ஒண்ணு, இந்த ஜாதகருக்கு கடனே கிடைக்காது, கடனே கிடைக்காது.
மீறி அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுவார்னா, கடனை வாங்கி வச்சு கட்ட முடியாம பண்ணி விட்டுருவார். கடனை கிடைக்காம பண்ணுவாரு. இல்லைன்னா கடனை வாங்க வச்சு அது திருப்பி கட்ட முடியாம அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி விட்டுருவார். சரிங்களா? அவமானப்படுத்தி கேவலப்படுத்தி விட்டுருவார். இது மாதிரி சூரியனுடைய என்னென்ன தன்மைகளோ, உயிர்காரகத்துவ தன்மைகள், பொருட்காரகத்துவ தன்மைகள் எல்லா வகையிலேயும் ராகு பகவான் பாதிப்புகளையும் எதிர்த்தன்மையான பிரச்சனைகளையும் செயல்பாடுகளையும் உருவாக்கி விட்டுருவார். ராகு பகவான் உருவாக்கி. சரிங்களா? அப்புறம் ராகு பகவான் சூரியனோட சேர்ந்திருக்கிற போது குறிப்பிட்ட காலத்துல பார்வை கோளாறு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு வரும். இந்த கண்ணாடி கிண்ணாடி போட்டுக்கிறாங்களே, அந்த மாதிரி ஒரு கண்ணாடி கிண்ணாடி போட்டுக்கிற மாதிரி ஒரு பார்வை கோளாறை ஒரு நிலையை ஏற்படுத்தலாம். சரிங்களா? இந்த அமைப்புல ராகு சூரியனோடு சேர்ந்திருக்கிற போது அரசாங்க வேலையிலேயும் கேள்விக்குறி, அரசியல் வாழ்க்கையிலேயும் கேள்விக்குறி, நிர்வாகத்திறனும் கேள்விக்குறி. இதையெல்லாம் விட பாருங்க, அரசாங்க வேலை அரசியல் கூட டம்மின்னு வைங்க, அந்த மாதிரி ராகு டம்மின்னு விட்டுருவாருன்னு வைங்க. ஆனா இதை விட அரசாங்கத்து இல்லை அரசியல் தான் இல்லைன்னா அதுதான் கேள்விக்குறினா, இந்த குதிரை குப்புற தள்ளி குழியும் பறிச்சதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா ஒரு பழமொழி, அந்த மாதிரி அரசாங்கத்தின் மூலமா தண்டனை கிடைக்கிற மாதிரி பண்ணி விட்டுருவார். ஏதாவது ஒரு பிரச்சனை உருவாக்கி ஏதாவது ஒரு வகையில ஒரு தண்டனையும் இந்த ஜாதகருக்கு வர்ற மாதிரி இந்த ராகு பண்ணி விட்டுருவார். சூரியனுடைய காரகத்துவங்கள் எல்லாத்துலயும் என்னென்ன கெடுக்க முடியுமோ எல்லாத்தையும் கெடுத்து விட்டுருவாரு. சரிங்களா? ராகு கேது இதுதான். ஆனா அவங்க தசை வரும்போது அவங்க என்னென்ன கெடுக்கிறாங்களோ அதை அவங்க கொடுத்துருவாங்க, அது வேற. சரிங்களா? ஆனால் அவர்கள் சேர்ந்திருக்கிற கிரகங்களுடைய தன்மைகளை, அந்த காரகத்துவங்களை எதிர்மறையாக செயல்படுத்தி அதிலே பாதிப்புகளை ஏற்படுத்துவார்கள் என்று சொல்லி, இன்னொன்னு, இந்த ராகு சூரியனோடு இருக்கிற போது அதை பற்றி ஜோதிடம் என்ன சொல்லுகிறது தெரியுங்களா? இது பரம்பரை தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ராகு சூரியனோட சேர்ந்தா அது பரம்பரை தோஷம், பரம்பரை வழியாக பரம்பரையாக வரக்கூடிய தோஷம், அது பரம்பரை தோஷம் என்று ஜோதிடத்தினுடைய விதி சொல்லுகிறது என்று சொல்லி, நாம் இன்னைக்கு பார்த்தது என்னன்னா, சூரியனோட ராகு சேர்ந்திருந்து, ராகுவும் சூரியன் மட்டும் ஒரு ராசி கட்டத்துல ஏதோ ராசி கட்டத்துல இருந்தா என்னங்கிறத நம்ம பார்த்தோம். சரிங்களா? சூரியனோட ராகு சேர்ந்தது என்ன அப்படிங்கிறத பார்த்தோம். ஆனா இந்த ராகுவோடோ சூரியனோடு வேறு ஏதாவது கிரகங்கள் சேர்ந்திருந்தாலோ அல்லது வேறு ஏதாவது கிரகங்கள் பார்த்திருந்தாலோ இந்த பலன்களில் ஏற்றங்கள் இறக்கங்கள் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் இந்த பலன்களில் மாற்றங்களே கூட ஏற்படலாம் என்று சொல்லி அடுத்த காணொலியில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்தித்து பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள். வணக்கம், விடைபெறுகிறேன்.